அந்த கொரோனா காலகட்டத்திலேயே ஓசியாவுல சொன்னபடி சில தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் நிறைவேற்றினார். வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசி. பன்னிரெண்டு ஒன்னை வாசி.
எப்பிராயீம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடருகிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசீரியரோட உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இந்த ஒரு வசனத்துல மட்டும் மூன்று நான்கு தீர்க்க தரிசனங்கள் இருக்கு. இது எல்லாமே இந்த கொரோனா நேரத்துல நூறு சதவீதம் நிறைவேறிடுச்சு. முதலாவது அந்த வசனம் பாருங்க, பன்னிரெண்டு ஒண்ணு, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான் அப்படின்னு. காற்றை மேய்தல் என்றால் என்ன? காற்றை மேய்ந்து கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான்னா காற்றை மேய்தல் என்றால் என்ன? காற்றை மேய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சங்கீதம், இருபத்தி மூணாம் சங்கீதம் இருக்குது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை உள்ளுள்ள இடங்களில் மேய்த்தல்னா என்ன அர்த்தம்னா ஆகாரம் கொடுத்தல், போஷித்தல், எனக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்தல். அது ஆவிக்குரிய விதத்திலும் இருக்கும், உலக பிரகாரமாயும் இருக்கும். அதான் மேய்த்தல். ஆடுகளை கொண்டு போய் புல்லு மேய்க்கிற மாதிரி ஆண்டவர் என்ன ஆவிக்குரிய விதத்துல வசனத்துல மேய்ப்பாரு அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அப்போ காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன? காத்து தான் சாப்பாடாமா? காற்று சாப்பாடா? மனுஷன் காற்றை பின்தொடர்வானா? எப்ராஹிம் என்ன செய்வானா? காற்றை பின்தொடர்வான் அப்படின்னு இருக்கு. காற்றை மேய முடியுமா? காற்றை சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கவனிங்க, இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, கடைசி இருபது முப்பது வருஷம், இது காற்றை மேய்கிற காலம். குறிப்பா சொல்லணும்னா காற்று தான் மனிதனுடைய ஆகாரமாக இருக்கிறது. என்னங்க சொல்றீங்க, நாங்க சாப்பாடுல சாப்பிடுறோம் அப்படிங்கிறீங்களா? இன்னைக்கு உலகத்தினுடைய பிசினஸ் மிக முக்கியமான, உலகத்தையே நடத்துகிறது எதுனா காத்தில நடக்கிற பிசினஸ் தான். எப்படி கொஞ்சம் புரியும்படி சொல்லணும்னா சிம்பிளா, இப்போ உங்க கையில செல்போன் இருக்குல்ல, செல்போன் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர்கிட்ட என்ன இருக்கும்? செல்போன் இருக்கும். ஒரு அஞ்சு பேர்கிட்ட இருக்காது, அவங்க உடனே கை தூக்குவாங்க. ஆனா நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் என்ன இருக்கும்? செல்போன் இருக்கும். இந்த செல்போன் எப்படி வேலை செய்யுது? செல்போன் வேலை செய்யறது எப்படி? இது ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட், கையில இப்படி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. இப்போ நீங்க கூப்பிடுறீங்க, அவரு சவுதியில இருக்கிறாரா, பஹ்ரைன்ல இருக்கிறாரா, துபாயில இருக்கிறாரா, ஏன்னா பாதி பேர் அங்கதான் இருப்பாங்க, இருக்கிறாரா நமக்கு தெரியும். இப்ப நீங்க அவரை கூப்பிடுறீங்க, அவர் கையிலயும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இவ்வளவு சின்னதா இருக்கு. இப்ப அவரும் நீங்களும் பேசுறீங்க. பேசும்போது அவர் போனுக்கும் உங்க போனுக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை, தொடர்புமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா போட்ட உடனே கால் கனெக்ட் ஆகுது. அது வாட்ஸ்அப் கால்லாம் போட்ட உடனே அடுத்த செகண்ட் கனெக்ட் ஆகுது. எப்படி?
இது எப்படி நடக்குது? எது வழியா நடக்குது? இப்ப நீங்க பேசுறீங்க, அது அவருக்கு கேக்குது பாருங்க. என்ன ஆச்சரியம், நான் இங்க இருந்து பேசினா இந்த மைக் இல்லாட்டி அங்க இருக்கிறவங்க கேட்காது இல்ல? மைக் இல்லாட்டி என்ன செய்யாது? அங்க இருக்கிறவங்க கேட்காது மைக் ஆஃப் பண்ணியாச்சுன்னா. ஆனா நீங்க போன்ல பேசுறீங்க, இது எப்படி அந்த அந்த செகண்ட்லயே அங்க கேக்குது? ஒரு செகண்ட் லேட் ஆனா கூட நீங்க சொல்றீங்க விட்டு விட்டு கேக்குதுங்கிறீங்க, அந்த செகண்டே அவருக்கு கேக்குது. எப்படி போகுது இந்த டிராவல்? எது வழியா அப்படின்னு கேட்டீங்கன்னா காற்றின் வழியாக. எது வழியா போகுது? இதுதான் பேசிக். இதுக்கப்புறம் நீங்க யூஸ் பண்ற எல்லாமே காத்து தான். ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே எல்லாமே என்னதான்? காற்றுல தான் போகுது. உங்க டிவி கூட இப்ப எல்லாம் காத்துக்கு வந்துச்சு, ஸ்மார்ட் டிவி எல்லாமே காத்துல ஆயிடுச்சு. இப்ப நீங்க ஜிபே பண்றீங்க, பேங்க் காத்துல வந்துருச்சு. கொரோனா நேரத்துல உங்க பசங்களுக்கு ஆன்லைன் ஸ்கூல் அப்படிதானே, பள்ளிக்கூடம் எதுல நடந்துச்சு? காத்துல நடந்துச்சு. சில கணவன்மார்கள் வீட்டுல இருந்து ஒர்க் பண்ணாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம், அது எதுல வேலை நடந்துச்சு? காத்துல. எல்லாமே எத்தனை அடிப்படையா இருக்கு? காற்றை அடிப்படையாய் கொண்டது. இதுலயும் இன்னும் கொஞ்சம் ஒருபடி மேல காற்றை மேய்தல் என்றால் என்ன? காற்றை மேய்தல்னா அதை சாப்பிடுறது, அது மேய்கிறது, அதை பார்க்கறது, அதான் அதோடைய அர்த்தம். இப்ப நீங்க ஒரு மெசேஜ் அனுப்புறீங்க வாட்ஸ்அப், இது எதுல போகுது? காத்துல போகுது. ஒரு வீடியோ அனுப்புறீங்க, எதுல போகுது? காத்துல போகுது. ஒரு போட்டோ அனுப்புறீங்க, எதுல போகுது? காத்துல போகுது. சரி, இது நீங்க அனுப்புறீங்க, அவர்கிட்ட போகுது. நடுவுல என்ன நடக்குது தெரியுமா? உங்ககிட்ட இருந்து அவர்கிட்ட போகுது. நடுவுல என்ன நடக்குது? நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், ஒரு மெசேஜ் அனுப்பிடுறோம், அனுப்பிட்டு ஒரு போட்டோ அனுப்பிடுறோம், வீடியோ அனுப்பிடுறோம், டெலிட் பண்ணிடுறோம். டெலிட் பண்ண உடனே உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நான் டெலிட் பண்ணிட்டேன், என்கிட்ட அது இல்ல. இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல போய் டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் இருக்குது இல்ல, அவங்களுக்கு சேர்த்து நீங்க என்ன பண்ணிடலாம், டெலிட் பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா இப்ப உங்களுக்கு என்ன தோணுது? எங்கிட்டயும் இல்ல, அவங்ககிட்டயும் இல்ல, அப்பாடா ஒரு ப்ரூஃப் இல்ல, ஒரு ப்ரூஃப் கூட கிடையாது, எல்லாத்தையும் டெலிட் பண்ணியாச்சு. நீங்க ரெண்டு பேருக்கு தான் டெலிட் ஆயிருக்கிறது, உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் டெலிட் ஆயிருக்கு. நீங்க அனுப்புறது யார் மூலமா அனுப்புறீங்க? வாட்ஸ்அப்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக், ட்விட்டர்னா ட்விட்டர். அந்த ஓனரோட கிட்ட ஒரு காப்பி இருக்கும். ஓனர்னா அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல அது இருக்கும், வாட்ஸ்அப் கிட்ட இருக்கும். இப்போ அவங்க ரூல் மாத்திருக்காங்க. முன்னாடி ஒரு மாசம் ரெண்டு மாசம் வச்சுக்கிறேன்னு இருக்கு, இப்போ நிரந்தரமா வச்சுக்கிறதுக்கு ரூல் மாத்தி இருக்கிறாங்க. இப்போ நீங்க அனுப்புறது எல்லாம் அவங்க கிட்ட இருக்கும் ஒரு காப்பி. நீங்க தான் டெலிட் பண்ணிடுவீங்க, அவங்க தான் டெலிட் பண்ணுவாங்க. ஏங்க இது எப்படி சொல்றீங்க, உண்மையா சொல்றீங்களா? கொஞ்சம் உங்களுக்கே தெரியும், யோசிச்சு பார்த்தா. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போட்டோ திடீர்னு உங்க போனுக்கு வருதா? இப்ப கூகுள் கார அனுப்புறானா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள உங்க மெமரி, போன வருஷத்துக்கு முன்னாடி மெமரி நம்மகிட்டயே இல்ல போட்டோ. இப்ப இப்பதான் போட்டோ வருது. எப்படி வந்துச்சு? யார் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க? நமக்கே தெரியல. அப்படி ஒரு போட்டோ இருந்தது, எடுத்தது தெரியும், டெலிட் பண்ணிட்டோம், மறந்துட்டோம். ஆனா திருப்பி போட்டோ வருது. இப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு வருது, நாலு வருஷம் கழிச்சு வருது. அப்ப இது எங்க இருந்துச்சு இது வரைக்கும்? நம்ம போன்ல இல்ல. போனையே மாத்திட்டோம், நம்ம வேற போனுக்கு வந்துட்டோம். ஆனா இந்த போனுக்கு வருது, போன போன்ல எடுத்தது. எப்படி வருது? உங்களுடைய ஒவ்வொரு மெசேஜும் மேயப்படுகிறது. உங்க ஒவ்வொரு மெசேஜும் ஒரு இடத்தில் ஸ்டோர் ஆகுறது. மறந்துடாதீங்க, ஸ்டோர் ஆகுது. யாரோ அதை வச்சுக்கிட்டு தான் பல நாட்டு உளவு நிறுவனங்கள், அரசாங்கங்கள் இவங்க கிட்ட வாங்கி தீவிரவாதிகள் என்ன அனுப்புறாங்க, பேசுறாங்கன்றத கண்டுபிடிக்கிறாங்க. அதனாலதான் இப்ப லெபனான்ல கொஞ்சம் வருஷமாவே செல்போன் யூஸ் பண்றது இல்ல, வெறும் பேஜர் மட்டும் யூஸ் பண்ணாங்க. இப்ப அதையும் அடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க இவங்க அனுப்புறதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் அவங்க செல்போன் யூஸ் பண்றதே கிடையாது. கவனிச்சு கொள்ளுங்க, நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு செய்தியும் படிக்கப்படுகிறது. இதுதான் காற்றை மேய்ந்து. இதை உங்களுக்கு ஒரு எச்சரிப்பாகவும் சொல்றேன். செல்போனுங்கிறது ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட். தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணா, ஏதோ பேசணும், முக்கியமான விஷயத்தை அனுப்பணும், வேலை ஓவர். சில ஆட்கள்லாம் சும்மாவே போட்டோ எடுத்து அனுப்புறது. ஒரு நாளைக்கு நூறு போட்டோ எடுக்கிறது. எதுக்கு எடுப்பீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. கேட்டா அதுக்கு பேரு செல்ஃபி. ஒரு நாளைக்கு பத்து போட்டோ, இருபது போட்டோ, இப்படி கோணல் மாணலா வச்சுக்கிட்டு எடுக்கிறது, வாயை கோணிக்கிறது, கையை கோணிக்கிறது, எடுத்து அப்படி வைக்கிறது. இந்த செல்ஃபி கடைசி காலத்துடைய அடையாளம் தெரியுமா உங்களுக்கு? அது கூடவான்றீங்களா? ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள் வாசி.
மேலும் கடைசி நாட்கள் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
எப்படி எனில்
நல்லா கவனிங்க, கொடிய காலம் அப்படின்றதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் கொடிய காலம் என்றதுக்கு என்னங்கிறதுக்கு அவர் சொல்றாரு. எப்படி எனில் மனுஷர் என்ன பிரியம்?
மனுஷர்கள் தற்பிரியராயும் தற்பிரியராயும்
தற்பிரியம். அவன் மேலேயே அவனுக்கு ஆசை. அது பியூட்டி பார்லரா இருக்கட்டும், இல்ல அலங்காரமா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணு இருக்கு. இப்ப அதையும் தாண்டி இதான் தற்பிரியத்தின் உச்சம் எதுன்னு கேட்டா செல்ஃபி. ஒரு நாளைக்கு நூறு போட்டோ, இருநூறு போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கு. இப்படி எடுக்குது, அப்படி எடுக்குது, அப்படி பாக்குது, இப்படி பாக்குது. எல்லாரும் தான், பையன் பொண்ணு எல்லாரும். அதுல ஒரு இதுல என்ன அவங்க கேட்கறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு பேரு தற்பிரியம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. சில ஆட்கள்லாம் ஹோட்டலுக்கு போனா சாப்பாடு வச்சோன்னு சாப்பிடறது இல்லை. இப்ப முந்தையெல்லாம் சாப்பாடு வச்சோன்னு குடும்பமா ஜெபம் பண்ணுவோம் இல்ல, அதுவும் இல்ல, சாப்பிடறதும் இல்ல, வச்ச உடனே யாரையும் சாப்பிட விடுறதும் இல்ல, இருங்க இருங்க அப்படின்ட்டு போட்டோ எடுக்கிறது வச்சுக்கிட்டு.
அதை ஒரு புலம்பாக்கிட்டாங்க. இப்ப வாவா பசியில உட்காந்து ஆர்டர் பண்ணா போட்டோ எடுக்கிறது, எடுக்கிறது மட்டும் இல்ல, எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறது, நாங்க என்ன சாப்பிட்டோம். அவன் சாப்பிடாம வயிற்றுச்சல்ல இருக்கான், அதை போட்டு வைக்கிறது தற்பிரியம். நாங்க என்ன சாப்பிட்டோம் தெரியுமா? நல்லா கவனி, செல்போனை நீங்க யூஸ் பண்றது தேவைக்கு மட்டும். எந்த ஒரு காரியமே தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டீங்கன்னா நல்லது. அளவுக்கு அதிகமாகனா எல்லாமே ஆபத்து தான். இப்ப கடைசி காலத்துல செல்போன் அளவுக்கு அதிகமா போயிட்டே இருக்கு. சிலர்லாம் செல்போன் இல்லாம இருக்கவே மாட்டாங்க. ஒரு நிமிஷம் செல்போன் இல்லாட்டி ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. நைட்டு படுக்க போகும்போது பக்கத்துலயே இருக்குது, தலைகாணி கடியில இருக்கு. எழுந்திருக்கும் போது அதிகாலையில் உன் முகத்தை விழிப்பேன் இருக்குல்ல, அத்தனை பேர் செல்போன் முகத்துல தான் விழிக்கிறாங்க. இப்ப அப்படியே தூங்கி எழுந்திருக்கும் போதே தடை வருது பக்கத்துல, குருடன் தடை வர மாதிரி போன் பக்கத்துல இருக்குதான். தற்பிரியம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. உங்களுடைய செய்திகள் அத்தனையும் மேயப்படுகிறது. உங்களுக்கு எல்லாம் ஒரு சேஃப்டின்னு ஒண்ணு சொல்லி கொடுத்துருக்கிறான் இந்த டெக்னாலஜிக்காரன். என்ன சேஃப்டி சொல்லி கொடுத்துருக்கான்னா பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு தாங்க இருக்கிறதுலயே பாதுகாப்பு. சிலர் பாஸ்வேர்டு போட்டாச்சுன்னா பெரிய சுவிஸ் பேங்க்ல பணத்தையே எடுக்க முடியாதபடி அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். பாஸ்வேர்டு போட்டேன், யாரும் பார்க்க முடியாது. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பாஸ்வேர்டு மறந்து போச்சு, என்ன பண்ணுவீங்க? ஃபர்கெட் பாஸ்வேர்டு, அப்படிதானே? ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தோம்னா அடுத்து என்ன நடக்குது? அவன் ஒரு பாஸ்வேர்டு கொடுக்குறான், இது வழியா என்ன செய்யுங்க, உள்ளே போங்கன்னு. இப்போ அந்த பாஸ்வேர்டு வழியா அவன் போக முடியாதா? நீங்க மட்டும் தான் போக முடியுமா? ஒருத்தன் அனுப்புறான் கம்பெனில இருந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு ஒண்ணு, அவன் அனுப்புற பாஸ்வேர்டு வழியா நீங்க போலான்னா அந்த பாஸ்வேர்டு வழியா அவன் போக முடியாதா? அப்புறம் என்ன சேஃப்டி இருக்கு? அது எல்லாமே உங்க மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஆ பரவாயில்ல, பாஸ்வேர்ட் போட்டோம், யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியாது. நீங்க யாருக்கிட்ட வைக்கிறீங்க? கூகுள்னா கூகுள் காரனுக்கு தெரியும், வாட்ஸ்அப்னா வாட்ஸ்அப் காரனுக்கு தெரியும், பேஸ்புக்னா பேஸ்புக் காரனுக்கு தெரியும். அப்புறம் செல்போன் யூஸ் பண்ண வேணாமா? யூஸ் பண்ணுங்க. ஏன் கவர்மெண்டே சொல்லுது, பேங்க் டீடைல்ஸ் பாஸ்வேர்டு எதையும் எங்க வைக்காதீங்க, போன்ல வைக்காதீங்கன்னு கவர்மெண்டே சொல்லுது. ஆமா உண்மை, யார் வேணாலும் எடுத்துருவாங்க. அதையே வைக்காதீங்கன்னா சிலர் பாத்தீங்கன்னா பர்சனல் வீடியோஸ், பர்சனல் போட்டோ, தேவையில்லாத காரியங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறது பத்தாதுக்கு அனுப்புறது வேற. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க, உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். கடைசி காலத்தில் காற்றை மேய்கிறார்கள். நான் இல்லைங்க என் போன்ல அப்படின்னா பார்க்க மாட்டாங்க அப்படின்னீங்கன்னா நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போறேன். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க நான் சொல்றதை. உங்க வாட்ஸ்அப்ல உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் ஒண்ணு அனுப்புங்க, தொடர்ந்து ஒரு மூணு நாள் அனுப்புங்க. எனக்கு வந்து இது வேணும், ஒரு ஒரு குறிப்பிட்ட மிக்சியோ கிரைண்டரோ காரோ டூ வீலரோ கூலிங் கிளாஸோ இல்ல செருப்போ ஏதோ ஒண்ணு எனக்கு வேணும், இது எங்க கிடைக்கும், நல்லதா எங்க கிடைக்கும், எங்க வாங்கலாம்னு கேட்டு அனுப்புங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க அனுப்புங்க, மெசேஜ் அனுப்புங்க, Facebookல அனுப்புங்க, இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவை அனுப்புங்க. ஒரு மூணு நாள்ல பாருங்க, உங்க இமெயிலுக்கோ வாட்ஸ்அப்க்கோ ஏதோ ஒண்ணுக்கு ஒரு விளம்பரம் ஒண்ணு வரும். நீங்க என்ன கேட்டீங்களோ அது விளம்பரமா வந்து நிற்கும். வருதா இல்லையான்னு மட்டும் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அனுப்பக்கூடிய மெசேஜை மட்டும் படிக்கிறதுக்கு இந்தியால மட்டும் முன்னூறு சென்டர் இருக்கு, டேட்டா சென்டர்ஸ். கீவேர்டு எல்லாம் அவங்க கிட்ட போயிடும். நீங்க எந்தையாவது கடைக்கு போனீங்கன்னா ஏதாவது வாங்கணும்னா உங்க போன் நம்பர் கேக்குறாங்களா? பில்லு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஹோட்டலுக்கு போனாலும் கேக்குறாங்க, ஜெராக்ஸ் கடைக்கு போனாலும் கேக்குறாங்க, எங்க போனாலும் போன் நம்பர் கேக்குறாங்களா? எது கேக்குறாங்க? உங்க போன் நம்பர் வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க? உங்க போன் நம்பர் இன்னைக்கு ஒரு சொத்து மாதிரி. டேட்டா என்ட்ரிக்காரனுக்கு போன் நம்பர்ஸை கொடுத்துட்டீங்கன்னா இத்தனை போன் நம்பருக்கு இவ்வளவு காசு இருக்குது. அவங்க வாங்கிட்டு உங்க போன் எல்லாத்தையும் அவங்க ட்ராக் பண்ணுவாங்க. ட்ராக்னா என்ன? மெசேஜ் போறதெல்லாம் பார்ப்பாங்க. கீவேர்ட். இப்ப நீங்க கேக்குறீங்க, எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல செருப்பு வாங்கணும் அப்படின்னு உடனே செருப்பு கம்பெனிக்காரனுக்கு அது கொடுப்பாங்க. இந்த போன் இந்த ட்ராக்ல இந்த ஏரியால இருக்கிறவரு செருப்பு தேடுறாரு அப்படின்னு உடனே அவங்க ஒரு மெசேஜ் தட்டி விடுவாங்க. அவங்க கம்பெனியோட செருப்பை தட்டி விடுவாங்க. அப்படி வரும். நீங்க என்ன நினைச்சுப்பீங்க தெரியுமா? நல்ல வேலை இதை தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், அதுவா வந்துருச்சு. கொஞ்சம் நீங்க ஆவிக்குரியவங்களா இருந்தா என்ன நினைப்பீங்கன்னா, நினைச்சுக்கிட்டே இருந்த கர்த்தர் எனக்கு காட்டினார், இதான் தேவ சித்தம் அப்படின்றவீங்க. அதான் நடக்கும். இது எப்படி வருது? நான் இதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் மேயப்படுகிறது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. மெசேஜ் பேசுங்க, போன் பேசுங்க, மெசேஜ் அனுப்ப வேணாம்னு சொல்ல. அன்வான்டா எதையும் செய்யாதீங்க, மாட்டிப்பீங்க. எங்கேயோ ஒரு நாள் நீங்க சிப்பீங்க. அதுவும் இன்னைக்குள்ள டெக்னாலஜி படி உங்களுடைய ஒரு வீடியோ கிடைச்சா போதும், உங்க தலையை வச்சுக்கிட்டு உங்களை எவ்வளவு அருவருப்பா மாத்தணுமோ மாத்த முடியும். அதுக்கப்புறம் நடந்த பிறகு போலீஸ் கிட்ட போய் அது நான் இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணி அந்த வீடியோவை டெலிட் பண்ணி, அது ரெண்டாவது. நான் என்ன சொல்றேன், வருமுன் காப்போம். அப்படி ஒரு விஷயமே நமக்கு வேணாமே என்ற தேவையில்லாத விஷயத்தை ஏன் அப்படி அனுப்பி விடுறீங்க? சிலருக்குலாம் ஃப்ரெண்டுகளுக்கு டிராக்ஸ் கொடுக்குற மாதிரி போட்டோ அனுப்புறது. காலையில எழுந்திரிச்சோன்னு அனுப்புறதுதான் முதல் வேலை. வாக்குத்தத்தை அனுப்புங்க, உங்களை யாரும் ஒண்ணும் சொல்லல. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. அந்த வசனம் சொல்லுது, காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான். அடுத்து என்ன இருக்குது? அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. எவ்வளவு அழகான தீர்க்க தரிசனம் பாருங்க. என்னைக்கு வர்ச்சிருக்கிறார் பாருங்க. காற்றை மேயும் போது அடுத்த வார்த்தை பொய்யும் கேடும் பரப்பப்படும், வர்த்திக்க பண்ணி.
இன்னைக்கு நீங்க பாக்குற டிவி, வாட்ஸ்அப், பேஸ்புக் எல்லாம் காத்துலன்னு சொன்னோம்ல, அதுல வரக்கூடிய நியூஸ் ரெண்டே பார்ட் தான். இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ரெண்டே ரெண்டு, ஒண்ணு கேடு இல்ல பொய், ரெண்டே விஷயம். ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர் வாங்கணும்னா தலைப்பு செய்தி நல்ல செய்தியா தான் இருக்கும். ஏன்னா அது தலைப்பு செய்தி. எங்கேயாவது கொலை கொள்ளை தப்பான காரியங்கள்னா அது அஞ்சாவது பேஜ் ஆறாவது பேஜ்ல ஏதாவது சின்னதா வரும். இப்ப பாருங்க, பிளாஷ் நியூஸ் அப்படின்னா ஏதாவது கேடான செய்தி தான். கேடான செய்தியை தான் படிக்கணுங்கிற இடத்துக்கு நீங்களும் வந்துட்டீங்க. இப்போ நீங்களும் உலகத்துல உள்ளவங்களும் என்ன மாதிரி மனநிலையில இருக்கிறாங்கன்னா, சாதாரணமா அந்த யூடியூப்ல எல்லாம் இருக்குல்ல, தம்ப்நெயில் ஒண்ணு வைப்பாங்க, நீங்க போய் பார்த்த உடனே மேல தெரியும். அந்த செய்தியை நார்மலா இருந்தா நீங்க பார்க்க மாட்டீங்க தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வது எப்படி, உள்ளேயே போக மாட்டீங்க. மகிமையின் படிகள் எத்தனை, போக மாட்டீங்க. இப்படி போட்டு பாருங்க, அடுத்து வரும் பெரும் ஆபத்து, நெஞ்சை பதபதைக்க வைக்கும் செய்தி, உள்ள போயிடுவீங்க. நான் உள்ளதான் சொல்றேன். நீங்க நல்ல செய்திக்கு தலைப்பு கொடுங்க, ஒருத்தரும் உள்ள போறதில்ல. இப்ப இந்த யூடியூப்க்காக வச்சிருக்கிறவங்க, சேனல் வச்சிருக்கிறவங்க, நியூஸ்காரங்க எல்லாம் வேற வழியே இல்ல. ஏன்னா உங்களை வர வைக்கிறதுக்கு வேற வழி அவங்களுக்கு தெரியல. கேடான செய்தியை போட்டா தான் வருவீங்கன்றீங்க. சும்மா இருக்கிற செய்தி கூட என்ன போட்டு விட்டா ஒரு நாள் அப்படி திடீர்னு பார்த்தா செய்தி வருது. சாத்தான் குல சம்பவத்தை குறித்து mdjegan என்ன சொல்லுகிறார்? சாத்தான் குலத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? சாத்தானுக்கும் எனக்குமே சம்பந்தம் இல்ல. சரி, என்னதான் சொல்லியிருக்கிறோம், நம்ம தான் உளறிட்டு போல ஏதாவது எங்கேயாவது அப்படின்னு உள்ள போய் பார்த்தா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பேசின மெசேஜ் ஏதோ ஒரு சர்ச்சில் பேசியிருக்காங்க. அந்த மெசேஜை போட்டுட்டு தலைப்பு கொடுத்திருக்கான் சாத்தான் குல சம்பவம்னு. அப்புறம் அவன் நம்பரை கண்டுபிடிச்சு போன் அடிச்சு என்னையா போட்டிருக்கிறேன்னா தெரியாம பண்ண, தெரியாம பண்ணல, தெரிஞ்சுதான் பண்ணிருக்கான். ஏன்னா அவனுக்கு இப்படி போட்டாதான் பொய் கேடு, இந்த மாதிரி கேடான நியூஸ் போட்டாதான் பாப்போங்கிற இடத்துக்கு ஜனங்க வந்துட்டாங்க. அதனாலயே நாங்க ஒரு முடிவோட நான் இருக்கிறேன், இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு. எங்க செய்தியில அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் தலைப்புல அப்படி கொடுக்கவே மாட்டேன். நான் ரொம்ப சாஃப்டான தலைப்பு கொடுக்கறது காரணம் என்னன்னா, பொய்யும் கேடுதான் பாக்குற மாதிரி உங்க மனநிலையை மாத்தக்கூடாது. நல்ல செய்தி பாக்குறவங்களா மாறணும். இன்னைக்கு பொய்யும் கேடும் பரப்புது. நீங்க பாருங்க, வரக்கூடிய செய்திகள் பாருங்க, பாதி பொய். ஒரு நாள் உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறேன், நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பங்களாதேஷ்லயே எங்கேயோ ஒரு பூகம்பம் ஒண்ணு வந்துருச்சு. ஒரு சேனல்ல போட்டாங்க, பங்களாதேஷில் பூகம்பம், பலி எண்ணிக்கை நூத்தி ஐம்பத்தஞ்சோ என்னமோ போட்டாங்க. விளம்பரம் போட்டாங்கன்னு அடுத்த சேனலுக்கு போறேன், அதே செய்தி தான், பங்களாதேஷில் ரெண்டாயிரம் பேர்னா.
எனக்கு இப்ப இந்த சேனல் நூத்தி ஐம்பத்தஞ்சுன்னா அந்த சேனல்ல ரெண்டாயிரம், இந்த ரெண்டாயிரமா நூத்தி ஐம்பத்தஞ்சா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு. சரிட்டு அப்படியே திருப்பிட்டே போனா ஒரு சேனல் அதுல போடுறாங்க, இன்னும் உள்ளேயே போக முடியவில்லை, இடிபாடுகளுக்குள் அநேகர் சிக்கி இருக்கிறார்கள், பலி எண்ணிக்கை என்னவென்றே தெரியவில்லைன்னு போடுறாங்க. ஒரே நியூஸ் மூணு விதமா போடுறாங்க. இதுல எது உண்மை எது பொய் எதுவுமே தெரியல. விசுவாசிகளுக்கு சொல்றேன், வாட்ஸ்அப்ல வர பேஸ்புக்ல வர எல்லாமே உண்மை கிடையாது. ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு பழக்கம் உங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, என்ன தெரியுமா? சில விசுவாசிகளா அது வந்து ஒரு அடிக்ட் ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு செய்தி வந்த உடனே ஃபார்வர்ட் பண்ணிட்டு தான் அது போனையே கீழே வைப்பாங்க. அதுவும் இந்த மாதிரி ஊழியக்காரங்களை பத்தி ஊழியத்தை பத்தி ஏதாவது ஒரு கேடான செய்தி வந்த உடனே ஃபார்வர்ட் பண்ணிட்டு தான் கீழே போனே வைக்கிறது. அப்படி இவங்க யாரும் கேட்பாங்க போன் பண்ணி, எதை பத்தி? நான் பார்க்கல, மேல பேர் போட்டாங்க உனக்கு அனுப்பிச்சிட்டேன். அவங்க வீடியோ கூட பாக்குறது இல்ல, அதுல வர்றது உண்மையா பொய்யா எதுவும் தெரியறது இல்ல, உடனே ஃபார்வர்ட். இப்போ உங்களுக்கு ஒரு விவரம் புரியணும், நீங்கள் பொய்யை சொல்லவில்லை, ஆனால் பொய்யை பரப்புகிறீர்கள். அந்த பரப்புற வேலையை நீங்களும் செய்றீங்க. அங்க வருஷம் வருஷம் சொல்றதுல பொய்யும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணின்னு, இப்ப நீங்க பொய்ய வர்த்திக்க பண்றீங்க. ஒருவேளை நீங்க சொன்னது உண்மை இல்லைன்னா அந்த பொய்க்கு நீங்களும் உடந்தைன்னு அர்த்தம். முதல் முதல்ல பொய்ய ஃபார்வர்ட் பண்ண ஆள் யார் தெரியுமா? கேடான செய்தி ஃபார்வர்ட் பண்ணாலு ஆதியாகமத்து புஸ்தகத்துல ஒருத்தன் இருக்கிறான், ஒன்பதாம் அதிகாரத்துல நோவாவுடைய பையன் காமுன்னு ஒருத்தன், அவன் தான் போய் பார்த்தான் நியூஸ். ஃபர்ஸ்ட் நியூஸ் போய் பார்க்கறான். பார்த்த உடனே அடுத்த ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணிட்டான், ஃபார்வர்ட் பண்ணிட்டான். அப்பா இப்படி படுத்திருக்கிறாரு. ஃபார்வர்ட் பண்ணவன் அவன் தலைமுறையே சபிக்கப்பட்டு போச்சு. எப்ப வரைக்கும்? ரெண்டாயிரம் வருஷம் இயேசு வர வரைக்கும். கானானிய ஸ்திரீ வந்து இயேசு கிட்ட நிக்கிறா, என் பிள்ளை இப்படி கிடக்குதுன்னு. அது வரைக்கும் சாபம் தலைக்கு மேல நிக்குது. ஏதோ ஒண்ணு பரப்புறதுக்கு முன்னாடியே யோசிங்க, கரெக்டா உண்மைதானா, அதுக்கு பின்னாடி ஏதாவது உண்மைத்தன்மை இருக்குதா, அப்படியே பொய்ய பரப்புறது. ஆனா ரெண்டு பேரு அந்த நிர்வாகத்தை மூடிட்டான், நியூஸ் அப்படியே முடிச்சிட்டான், பிளாக் பண்ணிட்டான். என்ன நடந்துச்சு? பிளாக் ஆனிச்சு. அதோட அவனை ஆசீர்வச்சார்னு பார்க்கணும். உங்களுடைய வேலை கேட்டை பரப்புவதல்ல. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார், நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் சொல்லுங்கள். இதுதான் பரப்பணும். நீங்கள் பரப்ப வேண்டியது சுவிசேஷம், கேடான செய்தி அல்ல. எந்த ஊழியக்காரனை பத்தி எது போட்டாலோ, ஊழியர்களை பத்தி போட்டாலோ அதை முதல்ல ஆராய்ந்து பாருங்க. இருந்தா அந்த ஆளுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணாதீங்க.
ஏன்னா அவன் இன்னைக்கு விழுந்தவன் நாளைக்கு நீங்க விழ மாட்டீங்கன்றது நிச்சயம் இல்லை. இன்னைக்கு அவனை பரப்புனீங்கன்னா நாளைக்கு உங்க வீட்டுல அதை பரப்புறதுக்கு நாலு பேர் ரெடியா இருப்பாங்க. அப்புறம் நீங்க போய் ஜாப் பண்ணும்போது கர்த்தர் பதில் கொடுக்க மாட்டார். நீ பண்ண வேலை தான் உனக்கு வேலை, எதை விதைத்தாயோ அதையே அறுப்பாய். நம்முடைய வேலை ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருடைய வார்த்தையை அநேக ஜனங்களுக்கு கொண்டு போய் செல்வது. அல்லேலூயா. வேதம் சொன்னபடி ஓசியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறிச்சு.